ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை 26வது பாசுரம். போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே ஏதிலேன் அரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே. போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே ஏதிலேன் அரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே. நான் எதற்காக பிறந்தேன் அப்படின்னு சொல்கிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். எதனால் அப்படி சொல்கிறார்? போதெல்லாம் உன் போது கொண்டு, போதெல்லாம் போது கொண்டு, போதெல்லாம்னா எல்லா காலங்களிலும், போது கொண்டு மலர் கொண்டு பூக்களை கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், உன் திருவடிகளில் சேர்த்து அழகிற்கு அழகு சேர்க்க மாட்டேன். போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன். போதெல்லாம்னா அது காலம், ரெண்டாவது போதுங்கிறது மலர், பூக்கள் கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன். அர்த்தமாச்சு? தீதிலா மொழிகள் கொண்டு, சிறந்த வார்த்தைகள், குற்றமில்லாத வார்த்தைகளை கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், உன்னுடைய பெருமைகளை பேச மாட்டேன். அது ஒரு பொழுதும் பூக்களை கொண்டு உன்னுடைய திருவடிகளை அர்ச்சிக்க மாட்டேன். உன்னுடைய திருக்குணங்களை குற்றமில்லாத வார்த்தைகளை கொண்டு நான் ஓதவும் மாட்டேன். ஆயிட்டா? காதலால் நெஞ்சமன்பு கலந்திலேன். காதலால் உன்மேலே இருக்கிற பக்தியினால், உன்மேலே இருக்கிற பிரியத்தினால என்னுடைய மனசில் பக்தியும் இல்லை, அது தன்னாலே. அதான் அர்த்தம். காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே. ஆகையினால ஏதிலேன் அரங்கற்கு, அரங்கற்கு திரு திரு சிரங்க பெருமானுடைய கடாட்சத்துக்கு, அவனுடைய கருணைக்கு எனக்கு என்னிடம் ஒரு காரணமும் இல்லை, அதற்கு ஏற்றவன் இல்லை நான். அப்போ அதான் அர்த்தம். ஏதிலேன் அரங்கற்கு, அரங்கற்கு ஏதிலேன், அரங்கனுடைய திருவருள் திரு அருளுக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, அதான் அர்த்தம்.
எல்லே அப்படின்னு ஆச்சரியப்படுறார். என் செய்வான் தோன்றினேனேன், என்ன சாதிக்கிறதுக்கோசரம் நான் பிறந்தேன் அப்படின்னு எழுதுறார். அர்த்தமாவது நினைக்கிறேன், படிச்சுடலாமா? போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே ஏதிலேன் நரங்கற்கு எல்லே எஞ்செய்வான் தோன்றினேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.